என்னதாங்க பிரச்சனை உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரே விஷயத்தை திருப்பி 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 வந்து Siragadikka Aasai சீரியலில் செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்குமே அதே தான் தோணுச்சா அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து அரைச்ச மாவு அரைக்கிறது, துவச்ச துணியை துவைக்கிறது அப்படின்னு ஏற்கனவே அரைச்சி நைஸாக இருக்க மாவை திருப்பி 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 அரைச்சா என்ன தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி விஷயம் தான் பண்ணுறாங்க. ஏன்னா முத்து மேலே ஒரு கோபம் வரணும், முத்து விஷயத்தில் ஒரு பிரச்சனை வரணும் அப்படிங்கிறத மட்டும் வந்து முடிவு பண்ணி தான் அந்த கதை போகுது. அப்பப்போ முத்துவுக்கு எதிராக எல்லா வில்லன்களும் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அவங்க பாவம் கீழே கிடப்பாரு, அப்புறம் கீழே இருந்து அவரை யாராவது தூக்கி விடுவாங்க, இல்லை அவரே எந்திச்சு வருவாருங்கிறது தான் கதை. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் இப்போ நடக்குது. இங்கே இப்போ என்ன ஆகிடுது அப்படின்னா வந்து இப்போ அவனுக்கு நகை பணம் கேட்டு வந்து மிரட்டுறாங்க அப்படிங்கும்போது சரி ஓகே அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு முத்து ஒரு பக்கம் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த குழந்தைய வேற வந்து கிறிஷை வந்து அனாதை பையன் அந்த பையன் இந்த பையன்னு சொல்லிட்டு ஓவராக பேசுகிறாங்க விஜயா. அதில் கிறிஷுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற வாய்ஸ் யார் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா மீனா அது ஒன்று, ஸ்ருதி இது ஒன்று. ஒரு வார்த்தை ரோஹிணி பேசல. தான் சொந்த பிள்ளைக்காகவே தான் பேசலான்னா இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து என்ன பிரயோஜனம், இப்படி ஒரு பொழப்ப பொழைச்சி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்க தோணுது. ஆனாலும் அவங்க பேன்னு உட்காந்துருக்காங்க. உடனே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சிட்டிக்கு கால் பண்ணி எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுறியா, அந்த ஆட்களை போய் மிரட்டுறியாங்கிறாங்க. உங்கள் மாமியார் தான் உங்களுக்கு எதிராக இருக்காங்களே எதுக்கு அப்படின்னா, எனக்கு இது பல விஷயங்களுக்கு தேவைப்படும், முத்துக்கு அது எதிராக போய் முடியும்னு நினச்சேன், அது நடக்குமான்னு தெரில, ஆனால் எப்படியாச்சும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக பண்ணுன்னா அவர் நான் ஃப்ரீயாக பண்ண மாட்டேங்கிறார். நம்ம பழகிருக்கோமே அப்படின்னா என்ன பழக்கம், அதான் செயின் கம்மியாக காசில் கொடுத்தனேங்கிறார். அதனால தான்டா இன்னும் பிரச்சனையில் இருக்கேன் நான், ஏன்டா நீ வேற அப்படின்னு காண்டா ஆகிட்டாங்க அவங்க. உடனே வந்து திருப்பி திருப்பி பேசின வரமா ஒரு ஏசி ஒரு டிவி மட்டும் ஃப்ரீயாக கொடுத்துருங்கிறார். வேறு வழியே இல்லாமல் இவங்களும் அதை ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு இந்த விஷயத்தை வந்து மனோஜ் கிட்ட போய் சொன்னால் மனோஜ் கோவப்படுறாரு. கோவப்பட்ட போது இல்லை என்ன நினச்சிட்டு இருக்க, டீலர் காசு கொடுக்கணும் அப்படி இப்படின்னு பேச வேற வழி இல்லைல்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் தான் வந்து அந்த ராஜாவும் ராணியும் இவங்க ரெண்டு பேரும் சரியில்லைன்னு தான் நமக்கு தோணுது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சீட்டு திட்டத்தை அமல்படுத்தலாங்கிறாங்க. மூணு மாதத்துக்கு பணத்தை கலெக்ட் பண்ணி வச்சு அதுக்கப்புறமா இஎம்ஐயில் வந்து அப்போ மக்களுக்கு பொருள் தரலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ வந்து ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணலாங்கிறாங்க. அந்த ஸ்கீம் இப்போ ஒர்க் ஆகும்னு இதுங்களும் வேற நம்பி வேற உள்ளே இறங்குதுங்க. இன்னும் பெருசாக ஆப்பாகி இந்த கடையும் இல்லாமல் வீட்டில் தான் உட்காந்துருக்க போகிறாங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. ஸோ இதுக்கு நடுவுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ முத்து நேராக கிளம்பி அந்த வீட்டுக்கே போய் அந்த வீட்டில் ஆட்களோட பேசினா அவங்க உங்கள் அம்மாவை வெளில நடமாட விட மாட்டோன்னு மிரட்டுறாங்க, எங்களுக்கு இழப்பீடு வேணும்ன்ட்டு. உடனே அது ஒரு சட்டக்காலரை பிடிக்க சண்டையாக நான் பார்த்துக்கிறேன், நான் யாருன்னு காமிக்கிறேன், நீங்கள் பணம்லாம் கேட்டால் தர முடியாது அப்படின்னு கோவமாக கிளம்பி முத்து வந்துடுறாரு. அந்த சமயத்தை சிட்டியோட ஆட்கள் வந்து முத்து மேலே பழி போடுறதுக்காக உள்ளார வந்து இவங்க எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகும்போது சிட்டி இன்னைக்கு சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன் சிட்டி அப்படின்னு ஃபோனில் பேசிட்டே போகிறாங்க. அதை இந்த தீபன்கிறவர் கவனிச்சிட்டார். இதுதான் கடைசியாக ட்விஸ்ட்டாக வரப்போகுது. இதுக்கு நடுவுலயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த பிரச்சனைக்கு இடையில இப்போ வீட்டில் வந்து நான் வந்து அவனை மிரட்டிட்டேன் அப்படின்னா என்ன மிரட்டினா என்ன பண்ண அப்படின்லாம் எல்லாரும் கேட்டுட்டு இருக்கும் பொழுதே போலீஸ் வந்துடுறாங்க. எத்தனை தடவை இந்த வீட்டுக்கு போலீஸ் வருவாங்கன்னே தெரில நமக்கு. வந்துட்டு முத்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, இவன் தான் ரவுடித்தனம் பண்ணியிருப்பான்னு உடனே பல்ட்டி அடிச்சிட்டாங்க. மனோஜ் இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயா எல்லாரும் வந்து என்ன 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 ஏன் அப்படி பண்ண, ஒன்னால தான் எல்லாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அடா பாவீங்களா, இவங்களுக்காக போய் சப்போர்ட் பண்ணி பேச போனார் பாருங்கன்னு இருக்கா அவரையும். பேக்குத்தனமான ஹீரோவும் ஹீரோயினும் தான் அந்த கதையில் எப்பயுமே.
ஸோ வந்து இவங்கெல்லாம் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுதே வந்து போலீஸ்காரங்க இவன் ரவுடிகளை வச்சு அடிச்சான்னா இவனே முரடன் தானே பண்ணியிருப்பான் அப்படின்னா நான் எந்த ரவுடியும் வைக்கல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதில் இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ளார தூக்கி போட்டால் அந்த அருண் வேறு வந்து உள்ளார நல்லா பேசுகிற மாதிரி சாதாரண டிரைவர் சாதாரண டிரைவர் கிண்டலாக பேசிட்டு வெளில வந்து இவன்லாம் உள்ளே இருந்தால் தான் அவன்லாம் திருந்து வாங்குறாரு. இப்படி ஒரு ஜென்மங்கள்லாம் வந்து சுற்றி இருக்க முத்துக்கு இவங்களுக்கெல்லாம் தான் அவர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காருங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.